இப்போது மறைஞ்ச ப்ரொடியூசர் AVM Saravanan sir அவரை பற்றின வீடியோஸ் வந்து போயிட்டே இருக்குது யூடியூப் எல்லாத்துலேயும். அவரோட பழைய இன்டர்வியூஸ் பார்த்தோம்னா அவர் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை வந்து கெத்தெல்லாம் காமிக்காமல், நான் ஸ்கூலில் வந்து நல்லா படிக்கல, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் கிடையாது. அப்புறம் ஸ்கூல் ஃபைனலில் தமிழ் இங்கிலீஷ்லலாம் வந்து மாற்றி மாற்றி ஃபெயில் ஆகியிருக்காரு. டுட்டோரியல் காலேஜ் போய் திரும்பவும் படித்து பாஸ் பண்ணுறக்கு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போனதுக்கு காரணம், அங்கே பசங்கள்லாம் கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க, அது அவருக்கு பிடிக்கல. அவர் த்ரூ அவுட் லைஃப் வந்து கெட்ட வார்த்தையே பேசினதே கிடையாதான். ஸோ இதில் நோட் பண்ணிக்க வேண்டியது நம்ம என்னென்னா, பெரிய ப்ரொடியூசர் பையன்றனாலேயே படிக்காமலே அவர் வந்து வாரிசு ஆகிட்டார் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவர் தமிழ் இங்கிலீஷில் தான் ஃபெயில் ஆனாரே ஒழிய மேத்ஸில் வந்து ஃபெயில் ஆனோன்னு சொல்லலை. ஸோ அடிப்படை அறிவு அவருக்கு இருந்திருக்கு. அப்புறம் திறமைகள் வந்து இருந்தனால தான் வந்து அவருக்கு சரியான மெய்யப்ப செட்டியாரோட வாரிசாக இருந்தாலும் தனித்திறன் இருந்தனால தான் வந்து இவ்வளோ காலம் அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் டெப்போ கம்பெனியை வந்து கட்டி ஆண்டிருக்கார், இந்தியா முழுக்க ஆண்டிருக்கார். இது வந்து நம்ம படிக்காமலே அப்படிங்கிற எக்ஸாம்பிளாக இதை எடுத்துக்கூடாது. அவர் வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு கெட்ட வார்த்தை கூட பேசுனது இல்லைன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் எடுத்துருக்கணும்.